இப்போ வந்து எல்லாமே வந்து யூடியூப்ஸ்ல தான் நிறைய பார்த்துட்டு இருக்காங்க, மொபைல்ஸ் தான் பார்க்குறாங்க. உங்களை மாதிரி குழந்தைகளுக்கும் புக்ஸ் படிக்கிறது இன்ட்ரெஸ்ட் இருக்கா? எந்த அளவுக்கு இருக்கு? மைக் பக்கத்தில் வச்சுக்கோங்க. என்னென்ன மாதிரி புக்ஸ் உங்களுக்கு பிடிக்கும்?
ஹாரி பாட்டர் மாதிரி பிடிக்கும். அட்வென்ச்சர்ஸ் புக்கு அந்த மாதிரி பிடிக்கும்.
அந்த மாதிரி விஷயம். இப்போ அதெல்லாமே வந்து உங்களுக்கு மொபைல்லையே நிறைய வீடியோஸாகவும் படமாகவும் கூட வந்துருச்சு. இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி இந்த புக்ஸாக படிக்கிறது எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங் இருக்கு?
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும்.
ஆமா. இப்போ இந்த புக் புக் படிக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு எப்படி வந்துச்சு? ஏன்னா இப்போ உங்களோட கிட்ஸ்ல எல்லாமே ஃபோனில் தானே எல்லாமே பார்த்துக்கிறாங்க.
நான்
உங்களுக்கு புக் படிக்கணும்னு சொல்லி அம்மா அப்பா சொல்லி கொடுத்தாங்களா, இல்லை உங்களோட ஸ்கூல் டீச்சர்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க ஸ்கூல் டீச்சர்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்களா?
ஸ்கூலில் லைப்ரரியில்.
அந்த இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. லைப்ரரி இன்னும் மெயின்டைன் பண்ணுறீங்க, ஸ்கூல்ல எல்லாமே பண்ணுறேன். அந்த டைம்ல இருக்கா உங்களுக்கு ஸ்கூல்ல?
ம்.
Okay, very good. இன்னும் எதுவும் புக்ஸ் வாங்க என்ன பார்த்துருக்கீங்க? உங்களுக்கு எக்ஸைட்மெண்ட் பண்ண புக் ஏதாவது இருக்கா? ஏன்னா எல்லா டைப் புக்கும் இங்கே வந்திருக்கு. எந்த புக் உங்களை ரொம்ப எக்ஸைட்மெண்ட் பண்ணியிருக்கு?
ஃபிக்ஷன்.
அந்த மாதிரி சயின்ஸ் ஃபிக்ஷன் தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கு இல்லை? உங்க பேரு?
பவனிகா.
உங்க பேரு?
சுதிக்ஷா.
உங்க பேரு? எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
நாங்க ரெண்டு பேரும் விக்னேஷ் நகர், அவ ஆலியா.
ஓகே, நீங்க திருப்பூர் தான்?
புக்ஸ் வாங்குறதுக்கு தான் இங்கே மோஸ்ட்டாக வந்தேன்.
ஆ,
அதில் நிறைய சீரிஸ் இருந்துச்சு. ஒரே ஒரு கடையில தான் கிடச்சிச்சு. அங்கேயும் இம்போர்ட்டட் தான் சொன்னாங்க.
ஓகே. இன்னைக்கு வந்து நிறைய வந்து ரீல்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஷார்ட் டைமா குயிக்கா மாத்துறாங்க. ஏன்னா வேற வேற டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மூட்ல எடுக்கக்கூடிய ரீல்ஸ் எல்லாம் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அது உங்களோட மூட் ஸ்விங்குக்கும் அதிகமா இதுவாகுது. ஏன்னா ஸ்கூல்ல நிறைய படிக்கிறீங்க வர்றீங்க இல்லையா? அப்போ இந்த ரீல்ஸ் கண்டினியூஸா பார்க்கும்போது ஒவ்வொரு ரீல்ஸும் ஒவ்வொரு டைமிங்ல ஒவ்வொரு சுச்சுவேஷன்ல எடுத்திருப்பாங்க. அந்த அந்த கண்டினியூஸா நீங்க ஸ்க்ரோல் பண்ணும்போது அந்த ஒரு பொறுமை இல்லாம அந்த டென்ஷன் அந்த மாதிரி ஹைப்பர்லாம். புக்ஸ் படிக்கிறது உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது யாரு? அந்த புக்ஸ் படிக்கும்போது உங்களுக்கு எவ்வளவு அந்த அந்த மாதிரி நிதானம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி கிடைக்குது?
எனக்கு நான் மோஸ்ட்டாக புக்ஸ் படிக்க மாட்டேன். எங்கள் அக்கா அதிகமாக நிறைய ஸ்டோரி புக்ஸ் வாங்குவா. அதை அப்படியே பார்த்து பார்த்து நானும் அப்படியே வா-
ஆமா, இந்த இப்போ உங்களுக்கு அட்வென்ச்சர் இந்த மாதிரி இதுதான் வந்து அவங்க மூலியமா தான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் ஆகுது இல்லைங்களா? சரி, இன்னைக்கு என்ன புக் வாங்க வந்திருக்கீங்க?
நாங்கள் இன்னைக்கு நேற்று மாங்காய்.
வாங்கிட்டீங்களா?
ஆ, இதுல ஒரு மாங்காய் புக் இருக்கு, அப்புறம் இன்னும் ரெண்டு இருக்கு.
ஷோ பண்ணலாமா எங்களுக்கு? அதை காட்டுங்க, அந்த புக்கை பார்ப்போம்.
இந்த புக்கு.
திருப்பி காட்டுங்க அப்படியே இந்த பக்கம். ஆ, ஓகே, நருட்டோ.
ஆ.
ஓகே ஓகே. எல்லாருக்குமே புக் படிக்கிற இன்ட்ரெஸ்ட். நானா உள்ள வருமா நினைச்சேன்னா பெரிய பேரண்ட்ஸ் மட்டும் தான் வருவாங்கன்னு சொல்லேன். உங்களை மாதிரி பிள்ளைங்களுக்கும் இன்ட்ரெஸ்டாக இருக்குங்கிறது ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக படிங்க, சரிங்களா? All the best.
Tiruppur வாழ் மக்களுக்கு ஒரு நற்செய்தி. புக் ஸ்டால் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நிறைய புக்குகள் இருக்கிறது. குழந்தைகளோட வாருங்கள், புக்கெல்லாம் எடுத்து படியுங்கள். அவருடைய எதிர்காலம் நல்லதாக அமையட்டும். என்னுடைய வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு உள்ள அந்த மொபைல் காலத்துல வந்து புக்ஸ் படிக்கிறதுக்கு குழந்தைங்க எந்த அளவுக்கு சார் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவங்க அப்படித்தான் குழ- குழந்தைகள் வந்து படிக்காம கூட இருக்கலாம். பெற்றோர்களை தான் சொல்லி அவங்கள நல்வழிப்படுத்தணும்.
புத்தகம் படிக்கிறதுங்கிறது நம்ம மனநிலையிலிருந்து மற்ற விஷயங்கள்ல எந்த அளவுக்கு மாத்தும்னு நினைக்கிறீங்க?
புக்கு படித்தா நிறைய நம்ம அறம் சார்ந்து இருக்க முடியும்.
புக்கு படிக்கல நம்ம நல்லா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும்.
ஒரு நிதானத்தை கொண்டு வரும்னு சொல்லலாங்களா?
ந- நல்லா இருக்கும் புக்.
ஏன்னா இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு வீடியோஸ் கூட ஒரு யூடியூப்ல வீடியோ வருதுன்னு வச்சுங்களேன், அதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பார்க்குற அளவுக்கு கூட இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு நமக்கு பொறுமை பத்த மாட்டேங்குது. டக்குன்னு ஸ்க்ரோல் பண்ணிட்டு அதை தான் இப்போ என்ன பண்றாங்கன்னா யூடியூப்ல அதுவும் ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஷார்ட்ஸ் போனாலே இன்னைக்கு பார்க்கறதுக்கு யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதை கூட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ்ல அந்த மாதிரி போயிடுச்சு இப்போ. அப்போ அந்த அளவுக்கு நமக்கு பொறுமை இல்லை, ஒரு விஷயத்தை ஊன்றி படிக்கணும், ஆழ்ந்து சிந்திக்கணும் அப்படிங்கிறது இல்லை. புத்தகங்கள் அது எப்படி கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
புத்தகங்களை பொறுமையாக படிக்கணும். அப்பதான் நம்மளுடைய எதிர்காலம் சிறப்பாக அமையும்.
ஆமா, புத்தகங்கள் படிக்க அதிகமான பேஜஸ் இருக்கும்போது அதை படிக்கிறதுக்கு பொறுமை வேணும், அதை பத்தின ஒரு லவ் வேணும்.
இது இந்த புக்
அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது மட்டும்தான் நம்ம
இந்த புக்கை திறந்து வச்சு கூட மாவட்ட ஆட்சியர் சொன்னார், ஒவ்வொரு குழந்தையிலும் புக்கு படிக்கணும்னு. நம்மளும் நம்ம குழந்தையில நம்ம எல்லாத்தையும் சொல்ல முடியாட்டி நம்ம குழந்தையில அட்லீஸ்ட் படிக்க வைக்கணும்.
இன்னைக்கு இருக்கு ஆமா, இன்னைக்கு இருக்கிற குழந்தைகள் வந்து இந்த காலத்து பிள்ளைங்களா இருக்கலாம்.
அவனோட எதிர்காலம் சிறப்பாக அமையும்.
ஆனா அவங்களோட பேரண்ட்ஸ் ஒன்று நைன்டிஸ் கிட்ஸாவோ இல்லை எயிட்டிஸ் கிட்ஸாவோ இருக்கும். அந்த எயிட்டிஸ் கிட்ஸ் அவங்க இருக்கும்போது கண்டிப்பா அவங்களுக்கு இந்த புத்தகத்தை பத்தின இது இருக்கும். ஏன்னா இவங்க பிறக்கும் போதே டெக்னாலஜி நல்லா வளர்ந்துருச்சு, நம்ம காலங்களில் இருந்திருக்காது.
இப்போ இருக்கிற இப்போ இருக்கிற குழந்தையோட அம்மா அப்பெல்லாம் எல்லாம் முடிஞ்ச வரை டிகிரி படிச்சிருப்பாங்க.
ஆஹ் சின்ன வயசுல இருந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது மட்டும்தான் அந்த பழக்கங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அவ பழக்கல் வரும்.
அதனால வீட்டுல எல்லாருமே கண்டிப்பா புக்ஸை பத்தி குழந்தைகளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும், அவங்களும் படிக்கணும், நிறைய வீட்டுல வாங்கி வைக்கணும்.
புக்கு படிக்கணும். ஆமாம்,
அந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ் இந்த மாதிரி நடக்கும் போதும் அதை அவங்க கண்டிப்பா அதை வாங்கணும்.
வைக்கணும். கண்டிப்பாக எல்லாம் பங்கெடுத்துக்கணும். Okay sir.
சரி, ரொம்ப நன்றி. வாங்க, நீ உங்களை உங்களை மாதிரி இருக்க கிட்ஸ்க்கு நீங்க என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க?
நீ சொல்லுவா.
நீங்களே சொல்லுங்க.
நிறையா புக் படிக்கணும்.
மைக் இன்னும் கிட்ட வச்சு ஆ இன்னும் கிட்ட வச்சுக்கோங்க.
நிறையா புக்ஸ் படிக்கணும். நிறையா புக்ஸ் படி
என்னென்ன மாதிரி புக்ஸ் படிக்கிறது இன்னும் உங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து அட்வென்ச்சர் அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் தான் லைக் பண்றீங்க இல்லையா? ஆனால் உங்களோட பேரண்ட்ஸ் வந்து அந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் லைக் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி எந்த இன்னும் அடுத்து நீங்க படிக்கணும்னு நினைக்கிறது வெறும் அட்வென்ச்சர் இந்த மாதிரி புக்ஸை மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அடுத்து எந்த மாதிரி இது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு?
ஆட்டோபயோகிராஃபிஸ், நம்ம வாழ்க்கைக்கு நல்லது சொல்கிற ஒரு சில புக்ஸ்.
நன்னெறி கதைகள் அந்த மாதிரி உள்ள விஷயங்கள்ஸ்லாம். இப்போ நீட்டில் வீட்டில் படிக்கும்போது தமிழ் புக்ஸ் ஏதாவது, அதாவது நன்னெறி கதைகள்லாம் சில விஷயம் சொல்லுவாங்க. சின்ன வயசுல வந்து தாத்தா பாட்டி அவங்களாம் வந்து நமக்கு கதையெல்லாம் நிறைய சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி இந்த கல்ச்சர் இல்லை இப்போ இல்லையா? கரெக்டாக டைம் ஆனோன்னா ஹோம்ஒர்க் படிச்சு முடிச்சுட்டு டியூஷன் போயிட்டு வந்தோடனே நீங்கள் வீட்டுக்கு போயிருங்க, தூங்கிடுறீங்க. அந்த மாதிரி கதைகள் சொல்ற பழக்கம் உங்க வீட்டில் இருக்கா? இல்ல. அப்போ அந்த மாதிரி ஏதாவது கதைகள் சொல்ற மாதிரி நன்னெறிகள் கதைகள், வாழ்க்கையில இப்படி தான் நடந்துக்கணும்னு சொல்ற புக்ஸ் ஏதாவது வாங்கணும்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
மரியாதை ராமன் கதைகள், அக்பர் பீர்பால்.
அதெல்லாம் படிச்சிருக்கீங்க. Very good, very good. இப்போ இங்கே வந்திருக்கீங்களா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு நன்னெறி கதைகளோ அந்த மாதிரி நூல்ஸ் ஏதாவது வாங்கணும்னு உங்களுக்கு இப்போ ஆசைப்படுறீங்களா?
நான் வாங்கிட்டேன்.
வாங்கியிருக்கீங்களா? Very good, very good.